போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்பில் இருந்தவர்கள் குறித்து தமிழக அரசு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இதே உடன்பட்டிருக்கிற, தொடர்புடைய, சம்பந்தப்பட்டிருக்கிற, குறிப்பாக அதிகாரத்தில் இருக்கின்ற முதலமைச்சர் குடும்பத்திலிருந்து அவரோடு யாரெல்லாம் தொடர்பு இருந்தார்களோ அந்த காவல்துறை தலைவர் உட்பட, காவல்துறை உயரதிகாரி உட்பட தீவிரமான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நாளை கவர்னரை சந்தித்து மனு அளித்துள்ளோம். தமிழகம் போதை மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சொன்ன வாக்குறுதியும் நிறைவேற்றல. ரெண்டு கோடி இருபத்தி லட்சம் ரேஷன் கார்டு நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா யார் எவ்வளவு பேர் கொடுக்கணும்? ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேர் கொடுக்கணும். ஆனா நீ எவ்வளவு பேர் கொடுத்துருக்கிற? ஒரு கோடி நாலு லட்சம் பேர் தான். அப்ப ஒரு கோடி இருபது லட்சம் பேர் எங்க? அவங்க ஓட்டு போடலையா? அவங்க தமிழ்நாட்டு மக்கள் இல்லையா? அந்த தாய்மார்களுக்கு கொடுக்க கூடாதா? இப்படி மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல் விரைவிலே வர இருக்கிறது. இன்னைக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு பேச பாஜக பாசிச அரசு, மதவாத அரசியல் சொல்றார். இதெல்லாம் இங்க மட்டும்தான், மெட்ராஸ்ல மட்டும்தான், டெல்லியில கிடையாது. அஞ்சு வருஷம் முப்பத்தி ஒன்பது எம்பி பாண்டிச்சேரி உட்பட என்ன செய்த? டெல்லி நாடாளுமன்றத்தில் என்ன பண்ண? இந்த பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிற மக்கள் விரோத நடவடிக்கைகளை தட்டி கேட்டிருக்கிறதா? தமிழகத்துக்கு ரெண்டு துரோகங்களுக்கு தட்டி கேட்டிருக்கிறதா? இந்த ஸ்டாலின் தட்டி கேட்டிருக்கிறதா? இல்ல. ஏன்னா அவரை காப்பாற்றணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, திமுக போடுற ஒவ்வொரு ஓட்டும் பாரதிய ஜனதாவுக்கு போடுற ஓட்டு. நாளைக்கு முதல்ல யாரா போய் பாரத மோடிக்கு ஜே போறா அது ஸ்டாலின் தான். நீங்க எழுதி வச்சுக்கோ, நடக்கிறா.